அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். இன்று இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போவது என்னவென்றால், பூஜை அறையை எப்படி சீராக அமைக்க வேண்டும், வீட்டில் பூஜை அறையில் எந்த தெய்வப் படங்களை வைத்திருக்கலாம், அந்த தெய்வப் படங்களை எந்த திசையில் வைக்க வேண்டும், மேலும் யந்திர வழிபாடு செய்வது சாத்தியமா, அப்படி யந்திர வழிபாடு செய்வதானால் அதை எப்படி பராமரிக்க வேண்டும், இவை போன்ற பல சிக்கலான ஆன்மீக கேள்விகளுக்கும் இந்த வீடியோவில் தெளிவான புரியக்கூடிய விளக்கங்களை பெறப்போகிறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் ஒரு முருக பக்தரா இருந்தீர்கள் என்றால் வீடியோவின் கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா என்று டைப் பண்ணுங்க. பார்க்கலாம் எத்தனை முருக பக்தர்கள் நம்மோடு இருக்கிறார்கள் என்று. வீடியோக்குள்ள போகும் முன்பு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோடும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இந்த தகவலை பார்த்து பயன் பெறட்டும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வீடு கட்டும்போது வாஸ்து சாஸ்திர முறைப்படி ஒவ்வொன்றையும் அமைப்பது போல் பூஜை அறையையும் அமைக்கிறோம். ஆனால் இந்த பூஜை அறையை எப்படி பராமரிக்க வேண்டும், எந்த மாதிரியான படங்களை வீட்டில் வைக்கலாம், எந்த சுவாமியின் உருவங்களை வைக்கக்கூடாது என்பதில் அனைவருக்கும் சந்தேகம் நிலவி வருகிறது. சில கோவில்களுக்கு சென்று விட்டு வரும்போது அந்த தெய்வத்தின் படத்தை வீட்டிற்கு வாங்கி கொண்டு போகலாமா? அப்படி வீட்டிற்கு வாங்கி கொண்டு போனால் தீய பலன்கள் ஏற்பட்டு விடுமோ என்ற பயமும் மனதிற்குள் நிலவுகிறது. இதனால் பல தெய்வங்களை நாம் வழிபட மறுத்து ஒதுக்கி வைத்து விடுகிறோம். நாம் வாடகை வீட்டில் இருந்தாலும் சொந்த வீட்டில் இருந்தாலும் நாம் வசிக்கும் இடத்தில் நம்மை காக்கும் தெய்வத்திற்கு என்று தனியாக ஒரு இடம் ஒதுக்க வேண்டும். தெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெற முடியும். சில வீடுகளில் தனியாக பூஜை அறை இருக்கும். ஆனால் வாடகை வீடுகளில், சிறிய வீடுகளில் இருப்பவர்களுக்கு இப்படியாக பூஜை அறை அமைக்க வாய்ப்பு இருக்காது. பூஜை அறை எப்படி இருந்தாலும் எந்தெந்த சுவாமி படங்களை வீட்டில் வைக்க வேண்டும், பூஜை அறையை எப்படி பராமரிக்க வேண்டும் என்பதில் பல சந்தேகங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட சந்தேகங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். பூஜை அறை பராமரிப்பு பற்றி இப்போது பார்க்கலாம். பூஜை அறை அல்லது தெய்வ படங்களை நாம் வைப்பதற்காக ஒதுக்கியிருக்கும் இடம் சிறியதோ அல்லது பெரியதோ, ஆனால் அந்த இடம் சுத்தமானதாக, நறுமணம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். சுவாமி படங்களை கிழக்கு, மேற்கு, வடக்கு ஆகிய திசைகளை நோக்கி இருக்கும்படி வைக்க வேண்டும். தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற சுவாமி படங்களை மட்டுமே தெற்கு நோக்கி பார்த்து வைக்க வேண்டும். இறந்தவர்களின் படங்களை பூஜை அறையிலோ அல்லது சுவாமி படங்களுடன் சேர்த்தோ வைக்கக்கூடாது. நம் முன்னோர்கள் வைத்து வழிபட்ட படங்கள் இருந்தால், அவைகள் நன்றாக இருந்தால் மட்டுமே நாமும் வழிபட பயன்படுத்த வேண்டும்.
சேதமடைந்த சுவாமி படங்கள் அல்லது சிலைகளை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது. சிலைகள் வைத்து வழிபடுவதாக இருந்தால் அவை சிறியதாக இருக்க வேண்டும். தினமும் அபிஷேக, அலங்காரம், ஆராதனைகள் செய்து நைவேத்தியம் படைத்து வழிபட முடியும் என்றால் சிலைகளை வைத்து வழிபட வேண்டும். ஒரு கோவிலுக்கு சென்று அங்குள்ள சுவாமி படங்களை வாங்கி வந்து வீட்டில் மாட்டி வைத்தால் போதும், அந்த தெய்வம் நம்முடைய வீட்டில் நிலை பெற்றிருக்கும் என நினைக்கக்கூடாது. அந்த தெய்வத்திற்குரிய மந்திரம், பதிகங்களை தொடர்ந்து பாராயணம் செய்து கொண்டே இருந்தால் அந்த ஒளியால் ஈர்க்கப்பட்டு அந்த தெய்வ படத்திற்கு உரு ஏறி அந்த தெய்வத்தின் அருள் நிறைந்திருக்கும். உரு ஏற திரு ஏறும் என்பதும் சிலரின் வீடுகளில் தெய்வ படங்கள் தங்களிடம் பேசுவதைப் போலவே இருப்பதற்கும் இதுதான் காரணம். அனைத்து சுவாமி படங்களையும் வைக்க வேண்டும் என்பதற்காக அடைத்தது போல் சுவாமி படங்களையோ ஒரு படத்தின் மீது மற்ற படங்களை சொருகி வைப்பதோ கூடாது. வீட்டில் வைத்துள்ள தெய்வத்தின் படம் தெளிவாக தெரியும்படி சுவாமி படங்களை வைக்க வேண்டும். வீட்டில் என்னென்ன சுவாமி படங்கள் வைக்க வேண்டும் என்பதை இப்போது பார்க்கலாம். புதிதாக வீட்டிற்கு குடியேறப் போகிறோம், வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்யப் போகிறோம் என்று கேட்டால் கடைகளில் 5 தெய்வங்கள் ஒன்றாக இருக்கும் படம் ஒன்றை கொடுப்பார்கள். இதில் நடுவில் விநாயகர், இரு பக்கங்களில் சரஸ்வதி மற்றும் லட்சுமி, அவர்களுக்கு அருகில் ஒரு புறம் திருப்பதி பெருமாள், மற்றொரு புறம் முருகப்பெருமான் இருப்பது போல் இருக்கும். இந்த படத்தை வீட்டில் வைத்து வழிபட வேண்டும். விநாயகர் வினைகளையும் தடைகளையும் விலக்குபவர். சரஸ்வதி தேவி அறிவு, ஞானம், கலைகளில் தேர்ச்சி ஆகியவற்றை கொடுப்பவர். மகாலட்சுமி செல்வ வளங்களை கொடுக்கக்கூடியவள். திருப்பதி பெருமாள் குடும்ப ஒற்றுமையை தரக்கூடியவர். மகிழ்ச்சி, செல்வத்திற்கும் உயர்விற்கு காரணமாக இருக்கக்கூடியவர். கையில் வேலுடன் இருக்கும் முருகப்பெருமான் நமக்கு எந்த பிரச்சனை என்றாலும் யாம் இருக்க பயமேன் என ஓடி வந்து அருள் செய்து வெற்றிகளை தரக்கூடியவர். இவை அத்தனை நலன்களும் ஒன்று சேர கிடைக்கச் செய்யும் இந்த சுவாமி படத்தை வீட்டில் வைத்து வணங்குவது சிறப்பானது. அம்மன், சிவன் போன்ற தெய்வங்கள் இஷ்ட தெய்வங்களாக இருந்தால் அந்த தெய்வ படங்களையும் வீடுகளில் வைத்து வழிபடலாம். திருப்பதி பெருமாள் படங்கள் வீட்டில் வைத்திருப்பது மிக நல்லது. நவகிரகங்களின் படங்களை வீடுகளில் வைத்து வழிபடக்கூடாது. நவகிரக தோஷம் இருந்தால் அந்த கிரகத்திற்குரிய தெய்வத்தை வழிபட்டு வரலாம். காளி, பிரத்யங்கரா தேவி, நரசிம்மர் போன்ற உக்கிர தெய்வங்களின் படங்களை வீடுகளில் வைத்து வழிபடக்கூடாது என்பார்கள். இந்த தெய்வங்கள் உக்கிர வடிவம் கொண்டதற்கு காரணமே தன்னை சரணடைந்த பக்தர்களை காப்பதற்காக மட்டுமே. அதனால் இந்த தெய்வங்களின் உருவங்களை வீட்டில் வைத்து வழிபடலாம். எந்த தெய்வத்தின் படம் வீட்டில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் குல தெய்வத்தின் படம் நிச்சயம் வீட்டில் இருக்க வேண்டும்.
குல தெய்வத்தின் படத்திற்கு தினமும் பூ போட்டு கற்பூரம் காட்டி ஏதாவது நைவேத்தியம் படைத்து வழிபடுவது குடும்ப நலனை சிறக்க செய்யும். யந்திர வழிபாடு செய்யும் முறை பற்றி இப்போது பார்க்கலாம். யந்திரங்களை வீட்டில் வழிபடலாம். ஆனால் அந்த யந்திரத்தில் அடைக்கப்பட்ட தெய்வத்திற்கு எவ்வளவுதான் தினமும் மந்திர ஜபம் செய்து வழிபட்டு வந்தாலும் 12 ஆண்டுகள் மட்டுமே சக்தி இருக்கும். அதற்கு பிறகு அது சாதாரண தகடாக மாறிவிடும். அப்படி மாறிய பிறகு ஏதாவது துர்ச்சக்தி வீட்டில் இருந்தால் அதை ஈர்த்து வைத்துக் கொள்ளும். நல்ல சக்தியை பூஜை செய்வதற்கு பதிலாக துர்ச்சக்தியை பூஜை செய்யும் நிலை ஏற்பட்டுவிடும். இதனால் முடிந்தவரை யந்திரங்களை பூஜை அறைகளில் வைத்து வழிபடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல ஆன்மீக தகவல்கள் அறிய Govindham Diaries YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.